அந்த ஒளியிலிருந்து வெளியே வந்த அழல்வேல் மனித வடிவில் நின்றபோது யுகனின் உள்ளம் நடுங்கியது. முன்னே இருந்தது ஒரு அற்புதமான உருவம். சிவப்பு போர்வையுடன், கண்களில் தீ போன்ற கவலை, ஆனால் சத்தமான அமைதி. நீ என்னை விடுவித்தாய் யுகன் என்றான் அழல்வேல். ஆனால் அந்த நிமிடம் நீடிக்கவில்லை. வானத்தில் ஒரு கருப்பு நிழல் சுழன்று வந்தது. அது ஒரு சூரியனை மறைக்கும் குளிர் போல. அந்த நிழல்தான் மாயகரன் வாளிகா, ஒருபோதும் இறக்க முடியாத சூனியக்காரன். வாளிகா ஒரு நாளும் சாபத்தை தகர்க்கக்கூடியவர் பிறக்கக்கூடாது என்பதற்காக சாபத்தை அடித்தான். ஆனால் யுகன் அந்த சாபத்தை நீக்கியிருந்தான். இதனால் வாளிகாவின் கோபம் கரிகின்ற கோமாளியாயிற்று. யாரும் என் கட்டுப்பாட்டை தாண்ட முடியாது என்று கதறியவுடன் வானத்தில் மின்னல்கள் அடித்தன. ஒரு பில்லி போலவே நகரும் சிவந்த பிணமனிதர்கள் நிலத்தில் இறங்கினார்கள். அவர்கள்தான் நிழல் வீரர்கள். யுகன் மற்றும் அழல்வேல் இருவரும் ஒன்றாக நின்றார்கள். யுகன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. அவன் இடக்கையில் ஒரு சிறிய கல். அதுதான் ஆதிக்கல். அந்த சாப நூலிலிருந்து கிடைத்த புதையல். அது ஒரு வகை மாய சக்தி. அழல்வேல் தனது தோளிலிருந்த சின்னத்தை அழுத்த அவன் பின்னாலிருந்து ஒரே அதிர்வுடன் ஒரு கனல் கருங்கழுகு பறந்து வந்தது. அதன் மீது ஏறி இருவரும் வானத்தையே வெட்டிச் செல்ல ஆரம்பித்தனர். கீழே வாளிகாவின் நிழல் வீரர்கள் கிராமத்தை சூழ்ந்தனர். அந்த தருணத்தில்தான் யுகனின் உள்ளத்திலிருந்து ஓர் உண்மை வெளிவந்தது. அவனது தந்தையை கொன்றது ஒரு டிராகன் அல்ல, அது வாலிகாதான். சாபத்தை தருவதற்காக அவன் தனது அரணில் ஒளிந்து இருந்த அழல்வேலை பயன்படுத்தினான். ஆனால் யுகனின் தந்தை உண்மை கண்டுபிடித்து அதற்காகவே வாலிகா அவரை அழித்தான். அப்பா என்று யுகன் கண்ணீருடன் நினைத்தான். நான் இப்போது உண்மையைக் கண்டேன். இந்த உலகத்தை நிழல்களிடம் விட்டு வைக்க மாட்டேன். அந்த பொறுமையை இழந்தவுடன் ஆதிக்கல்லின் மையம் ஒளிரத் தொடங்கியது. அதிலிருந்து வெளிப்பட்ட ஒளியில் யுகனின் கை சிலிர்த்து ஒரு வாள் உருவானது, நேசவாள். இந்த வாளில் ஒரு விசேஷம். அது மாயம் மட்டுமல்ல, உணர்வுகளையும் விட்டுவிடும். வாளிகா தனது சூனிய கையில் தீய மழையை உருவாக்க யுகன் அந்த வாளை எறிந்தான். அது நேராக அந்த சூனியத்தையும் வாலிகாவின் நினைவையும் வெட்டியது. வாலிகா ஒரு அவலம் போல் சிதறிய போது அவன் சிரித்தான். இது முடிவு அல்ல. நான் என் இரண்டாம் உருவத்தில் திரும்புவேன். அதுவரை உங்களை என் நிழல்களில் வாழ வைக்கிறேன். அவனது உடல் காற்றாய் பரவ நிழல் வீரர்களும் கரைந்தனர். அரண்யபுரம் மீண்டும் அமைதியடைந்தது. கிராம மக்கள் யுகனை தலைவனாக பாராட்டினர். ஆனால் யுகன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவன் அழல்வேலுடன் மலைக்குள் ஏறினான். இது ஒரு தொடக்கம்தான் அழல்வேல் என்றான் யுகன். நாம் செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. அழல்வேல் மெல்ல நிமிர்ந்தான். நாம் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கப் போகிறோம். தொடர்கிறது. இந்த கதையின் தொடர்ச்சி விரைவில் வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். தொடர்ச்சிக்கான பெல் ஐகான் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.